அலனுகால் மயலையும் பண்டாய நான் மறையும் பால்மருகா மாலையனும் கண்டாரும் இல்லை கடையேனை.
கொண்டார கொண்டருளும் கோகழியம் கோமாக்கே நெஞ்சமே உண்டாகோ கைமாறுரை.
உளமெல மூன்றும் மாய உகு பெருந்தேன் வெள்ளம் தரும் வரியின் மேல் வந்த.
வல்லல் மருவும் பெருந்துறையை வாழ்த்துமின்கள் வாழ்த்த கருவும் கெடுபிறவிக்காடே.
காட்டகத்து வேடன் கடலில் வளைவானன் நாட்டில் பரிபாகன் நம்பினையை.
வீட்டி அருளும் பெருந்துறையானம் கமல பாதம் வருளும் கெடநெஞ்சே வாழ்த்து.
வாழ்ந்தார்களாவாரும் பல்வினையை மாய்வாரும் தாழ்ந்துலகம் ஏத்துவார் தகுவாரும்.
சூழமலர் சென்றிருஞ்சி ஏத்தோம் திருவார் பெருந்துறையை நன்றிரஞ்சி ஏத்தோம் நம.
நன்னி பெருந்துறையை நம்மிடர்கள் போயகல எண்ணி ஏழு ஒளிக்கரசை.
பண்ணின் மொழியாளோடு உத்தர கோசமங்கை மன்னி கழியாது இருந்தவனை காண்.
காணும் கரணங்கள் எல்லாம் பேரின்பம் என உயரும்படியார் பிறப்பகல.
காணும் பெரியானே நெஞ்சே பெருந்துறையில் என்னும் பெரியானை வாயார பேசு.
பேசும் பொருளுக்கு இலக்கிதமாம் பேச்சிறந்த மாசில் மணி என் மணி வார்த்தை.
பேசி பெருந்துறையே என்று பிற பரத்து நல்ல மருந்து நடி எம் மனத்தை வைத்து. நல்ல மருந்து நடி எம் மனத்தை வைத்து. திருச்சிற்றம்பலம். கலந்த மாணிக்கவாசகர் பெருமான் மலரடிகள்.
யாரோட முடிஞ்சது?
போற்றி.
கண்கள் இரண்டும் அவன் கடல் கண்டு களிப்பன ஆகாதே.
காரிகையார்கள் தம் வாழ்வில் வாழ்வு கடைப்படுமாகாதே.
மண்களில் வந்து பிறந்திடுமாறு மறைந்திடுமாகாதே.
வாழறியாமலர் பாதம் இரண்டும் வணங்குதுமாகாதே.
பண்களி கூத்தரு பாடலோடு ஆடல் பயின்றிடுமாகாதே.
பாண்டின நாடுடையான் படையாட்சிகள் பாடுதுமாகாதே.
நின்களி கூர்வதோர் வேதகம் வந்து வெளிப்படுமாகாதே.
மீன்களை வீசிய காணவன் வந்து வெளிப்படுமாயிடிலே.
ஒன்றினோடு ஒன்றும் ஓர் ஐந்தினோடு ஐந்துயிர்ப்பதுமாகாதே.
உன்னடியாரடியாரடியோம் என உய்ந்தனாகாதே.
கன்றை நினைந்தெழு தாயென வந்த கணக்கது ஆகாதே.
காரணமாகும் அநாதி குணங்கள் கருத்துருமாகாதே.
நன்றிது இதென வந்த நடுக்கம் நடந்தன ஆகாதே.
நாமும்
அன்பு நிறைந்த பர அமுதெய்துவதாகாதே.
ஏருடையானினை ஆளுடை நாயகன் என்னுள் புகுந்திடிலே.
வந்த விகார குணங்கள் பரிந்து மறிந்திடுமாகாதே.
பாவனையாய கருத்தினில் வந்த பராமுதாகாதே.
அந்தமில்லாத அகண்டமும் நம்முள் அகப்படுமாகாதே.
ஆதி முதல் பரமாய பரஞ்சுடர் அண்டுவதாகாதே.
செந்துவர் வாய் மடவாரிடரானவை சிந்திடுமாகாதே.
சேர கண்களவன் திருமேனியில் இருப்பனாகாதே.
இந்திர ஞால இடர் பிறவி துயரேகுவதாகாதே.
என்னுடைய நாயகனாகிய ஈசன் எதிர்படுமாயினிலே.
வெளிப்படுமாயினிலே.
என்னணியார் முல்லையாகாலந்துரன் என்பொரு மகாதே.
எல்லையில்லா கருணை கடல் சாடுதுமாகாதே.
கருணை கடலின்றி
கண்ணனி நாதம் முழங்க என்புற நண்ணுவதாகாதே.
மாதனணி திருநீற்றினை மீட்டவன் நண்ணுவதாகாதே.
நண்ணுவதாகாதே.
நீ அன்பர் என்மணி முந்துர வைகதும் வைகதும் மகாதே.
பாமரரும் அறியாமலர் பாதம் வணங்குதுமாகாதே.
சென்னிய செங்கை நீர்மலை எந்தலை எய்துவதாகாதே.
என்னை உடை பெருமான் அருளீசன் எழுந்தருள பெரிலே.
மண்ணில் மாழை மதித்து வகுத்த மழைக்கருமாகாதே.
வானவரும் அறியாமலர் பாதம் வணங்குதுமாகாதே.
கண்ணிலி காலம் அனைத்திலும் வந்த கலக்கருமாகாதே.
காதல் செய்யும் அடியார் மனமின்றே கலந்திடுமாகாதே.
பெண்ணழியான் என நாம் என வந்த பிணக்கருமாகாதே.
பேரறியாத இழைத்தன ஆகாதே.
எண்ணிலியாகிய சித்திகள் வந்தென எழுதுவதாகாதே.
என்னை உடை பெருமான் அருளீசன் எழுந்தருள பெரிலே.
பொன்னியலும் திருமேனி வெந்நீரு பொரிந்திடுமாகாதே.
பூமழை மாதவ கைகள் குவிந்து
மாதவ கைகள் குவிந்து பொழிந்திடுமாகாதே.
விண்ணியல் நுண்ணிடையார்கள் கருத்து வெளிப்படுமாகாதே.
வீணை முரண்டெழும் ஓசையில் இன்பம் மிகுந்திடுமாகாதே.
தன்னடியார் அடியன் தலை மீது தழைப்பனாகாதே.
தானடியோமுடனே உய வந்து தலைப்படும் ஆகாதே.
புண்ணியம் எங்கும் நிறைந்தினிதாக இயம்பிடுமாகாதே.
என்னை முன்னாளுடைய ஈசன் என தன் எழுந்தருள பெரிலே.
சொல்லியலாத மணி ஓசை சுவை தருமாகாதே.
மன்னிய சோதி தொடர்ந்தெழும் ஆகாதே.
பள்ளியல் வாய பரபர வந்த பரபரமாகாதே.
பண்டறியாத
வில்லியல் நன்னுதலார் மயல் என்று விளைந்திடுமாகாதே.
என்னவரும் அறியாத பொருள் இப்பொருளாகாதே.
எல்லையிலாதன என் குணமானவை எய்திடுமாகாதே.
எல்லையாமணி எங்களை ஆள எழுந்தருள பெரிலே.
அப்படி கொண்டு வாங்க மகா மகா இப்படி கொண்டு வா மகா.
பரவாயில்லையே.
ஆமா, ஏங்க
முரண்டெழும் ஓசை கழைப்பட ஆகாதே.
சாதி விடாத குணங்கள் நம்மோடு சலித்திடும் ஆகாதே.
அங்கிது நன்றே இது நன்று என்னும் மாயை அடங்கிடுமாகாதே.
ஆசையெல்லாம் அடியாரடியோம் என அத்தனை ஆகாதே.
செங்கையர் ஒற்றன் மடந்தைய சிந்தை திகைப்பட ஆகாதே.
சீரடியார்கள் சிவாகமங்கள் தெரிந்திடும் ஆகாதே.
எங்கும் நிறைந்து அமுதுரு பரஞ்சுடர் எய்துவதாகாதே.
ஈரறியாமறையோனெனையாள எழுந்தருள பெரிலே. ஈரறியாமறையோனெனையாள எழுந்தருள பெரிலே. எழுந்தருள
மறையோன் என்னை ஆள எழுந்தருள பெரிலே, எழுந்தருள பெரிலே. தென்னாடுடைய சிவனே போற்றி,
பூவாசன்னி
தென்னாடே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, மணிவாசக பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி.
ஆனந்த மாலை படிக்கட்டாய்.
50 3 லைன் ஜென்ஸ் படிங்க, 3 லைன் லேடிஸ். எல்லாருக்கும் வரும்.
ரெண்டு நாலு லைன் தான்
நாலு படிங்க.
அடைந்தார் கடந்தார் வியனுலகம் பொன்னேரணைய
கொண்டே போற்றா நின்றார் அமரரெல்லாம்.
கல்நேரணைய மனக்கடையாய் கலி கொண்டு அவல கடல் வீழ்ந்த என் நேரணையே இனி உன்னை கூடும் வண்ணம் இறப்பாயே.
என்னால் அறியா பதம் தந்தாய் யானது ஐயாதே கேட்டே உன்னால் ஒன்றும் குறைவில்லை உடையாய் அடிமைக்கு ஆரென்பே.
பல்லால் உன்னை பணிந்தேத்தோ பழைய அடியார் ஒரு கூடாய் தென்னாயகமே பிற்பட்டு இங்கு இருந்தே நோய்க்கு விருந்தாயே.
சீரம் என்று நோக்கின்றி செறிவே என்று அறிவின்றி தோளின் பாவை கூத்தாட்டாய் சுழன்றே விழுந்து கிடப்பேனே.
மாலோ காட்டி வழிகாட்டி வாரா உலக நெறியேற கோலம் காட்டி ஆண்டானே கொடியே நின்றோ போடுவதே.
கெடுவேன் கெடுமா கெடுகின்றே கேளாய் பழி கொண்டாய் படுவேன் படுவது எல்லாம் நான் பட்டால் பின்னே பயனென்ன?
கொடுமாநரகத்து அழுந்தாமே காத்து கொள்ளும் குருமணியே நடுவாய் நில்லாது ஒழிந்த கால் நன்றோ எங்கள் நாயகமே.
தாயாய் முளையை தருவானே சவலையாய் நாயே பணிந்து போவேனோ நம்பி தான் நல்குரியே.
தாயே என்ற உன் தாளடைந்தேன் தயானி என்பால் இல்லையே நாயே அடிமை உடனாக ஆண்டாய் நான் தான் வேண்டாவோ.
கோவே அருள வேண்டாவோ கொடியேன் கெடவே அமையோமே. என்ன விடில் என்னை என்னை அன்பே என்பாரோ.
சாவாரெல்லாம் என்னளவோ தக்கவாரென்று என்னாரோ வேதில்லை நடமாடி நிகழ்த்த நினைத்தான் தாயே.
நரியை குதிரை பரியாக்கி காலமெல்லாம் நிகழ்வேது பெரிய கண்ணன் மதுரையெல்லாம் பிச்சை ஏற்றும் பெருந்துறையாய்.
அரிய பொருளே அவிநாசி அப்பா பாண்டி வெல்லமே தெரிய அரிய பரஞ்சோதி செய்வது ஒன்றும் அறிவேனே. அரிய பொருளே அவிநாசி அப்பா பாண்டி வெல்லமே தெரிய அரிய
பரஞ்சோதி செய்வது ஒன்றோ அறியேனே. பரஞ்சோதி செய்வது ஒன்றோ அறியேனே.
தில்லை பொன்னம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
நான் கலந்த மாணிக்க வாசக பெருமான் மரடிகள்
போற்றி போற்றி.
இல்ல ஒண்ணும்.
முயல்வேனை பத்தினரே அறிவேது பலவினைகள் மாறுமனம் சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி என்னை ஆண்ட அத்தன் எனக்கு அருளியவாறு ஆபெருவார் அச்சோவே. தெரியல்லா நெறிதன்னை நெறியாக நினைவேனை திருநெறிகள் சேராமே திருவருளே மனம் புரிவொன்றோ இல்லாத மூர்த்தை எனக்கு அறியுமனம் அருளியவாறு ஆபெருவார் அச்சோவே. பொய்யெல்லாம் மெய்யென்று குணமுடையார் கோகத்தை மையலுற கடவேனை மாளாமே காத்தருளி தையலிடம் கொண்ட பிரான் தன்கடலே சேருமனம் ஐயன் எனக்கு அருளியவாறு ஆபெருவார் அச்சோவே. மன்மதனில் பிறந்தைத்து மாண்டுவிட கடவேனை எண்ணமில்லா அன்பருளி
என்னையாண்டேற்று என்னையுதான்
சொன்னவெனேறு அணிவித்து சூழ்நெறியே அண்ணல் எனக்கு அருளியவாறு ஆபெறுவார் அச்சோவே. பஞ்சாய அடிமடவார் கடை கண்ணாடிடப்பட்டு நெஞ்சாய துயர் கூற நிற்பேன் அருள் பெற்று உய்ந்தேன் நான் உடையானே. அடியேனை வருக என்று அஞ்சேல் என்று அருளியவாறு ஆபெறுவார் அச்சோவே. வெந்து விடும் உடபிறவி மெய்யென்று வினை பெருக்கி கொந்து குழல் போர்வளையார் புவிமுலை மேல் வீழ்வேனை வந்தமறுத்து எனையாண்டு பரிசரையில் துரிசம் மறுத்து அந்தமெனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. கையலா பையலிலே தாழ்ந்து விழ
கனவேனை பையலவே உருவோடு
பாசமெனும்
தாளருவி உய்யுணரே.
உய்யுணரே காதல் தடுமாறி காதலனுக்கு அணியிலையா கதவியிலே விழுவேனை. மாதொரு கூறு உடையவிரான் தங்கடலே சேருமணம் ஆதி எனக்கு அருளியவாறு ஆபெறுவார் அச்சோவே. செம்மை நலம் அறியாத பிறரோடும் திருவேனை உம்மை மலம் அறிவித்து முதலாய முதல்வன் நம்மையோர் பொருளாக்கி நாய் சிவிகை ஏற்றுவித்த அம்மை எனக்கு அருளியவாறு ஆபெறுவார் அச்சோவே. அம்மை எனக்கு அருளியவாறு ஆபெறுவார் அச்சோவே.
தில்லை பொன்னம்பலம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் நம சிவாய சிவாய நம. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, திருக்கழுக்குன்றில் செல்வா போற்றி, ஒரு பமரமுதனே போற்றி, ஆவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
திருக்கோவையார். போதோ விசும்போ புனலோ பனிகள் அது பதியோ யாதோ அறிகுவதேதும் அரீதி யமன் விடுத்த தூதோ அனங்கன் துணையோ வினையில் தொல்லை தில்லை மாதோ மடமயிலோ என நின்றவர் வாழ்வதியே. அடுத்தது ஒன்று முதல்ல கடைசி பாடுமா? மணி உம்பர் காயவன் சூழ்பொழி தில்லை அண்ணாய்க்கு ஆளாய் ஒளிந்த தென்னாருயிராரம் தேயனங்கே தோழா மணியே பிணையே பல சொல்லி என்னை துன்னோ நாளார் மலர் பொழில் வாயடிலாயம் நணுகுகவே.
திருச்சிற்றம்பலம். கற்றவர் விழுங்கும் கற்பக கனியை கரையிலா கருணமையா கருணைமா கடலை மற்றவர் அறியா மாணிக்க மலையை மதிப்பவர் மணமணி விளக்கை செற்றவர் புறங்கள் செற்ற எம் சிவனை திருவீழி மயிலை வீற்றிருந்த கொற்றவன் தன்னை கண்டு கண்டுன்னுள்ளம் குளிரையன் கண் குளிர்ந்தனவே. திருப்பல்லாண்டு. பாலுக்கு பாலனாய் வேண்டி ஐதிட்ட பார்க்கடல் இந்த பிரான் மாலுக்கு சக்கரம் அன்று தில்லைதனில் மன்னிய தில்லைதனில்
ஆலிக்கும் அந்தணர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாக பாலித்து நட்டம் பயிலவல்லானுக்கு பல்லாண்டு கூறுதுமே.
வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாக பாலித்து நட்டம் பயில வல்லானுக்கு பல்லாண்டு கூறுதுமே. சிவ சிவ என்கிற தீவினையாளர் சிவ சிவ என்கிற தீவினை மாறும் தேவருமாவார்.
சிவ சிவ என்ற சிவ சிவ என்ன சிவகதிதானே.
யாவர்க்குமாம் இறைவர் போர்வதில்லை யாவர்க்குமார்
வாயுரை
யாவர்க்குமாம் உண்ணும் போதர் கைப்பிடி யாவர்க்குமாம் பிறரை தானே.
தானே.
மற்றும் பல பிதற்ற வேண்டாம் மடநெஞ்சே கற்றை தலையன்னல் காளாத்தி நெற்றை கண் ஆறாமுதை திருநாமம் அஞ்செழுத்தும் சோராமல் எப்பொழுதும் சொல். 12ஆம் உலகெல்லாம்
இன்னொன்னு பாடுங்க. அதே பாடக்கூடாது, அடுத்து பாடுங்க.
இதுதான்
அது இல்லையா? சரி சரி பாடுங்க.
உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய அழகில் சோதிய நம்பலத்தாடுவான் மலர்சிலம்படி வாழ்த்தி வணங்குவான்.
அழகில் சோதிய நம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான்.
மண்ணினில் பிறந்தார் பெரும் பயன் மதிசூடும் அண்ணலார் அடியார் தமை அமுது செய்வித்தல் கண்ணினால் அவர்கள் விழா பொலிவு கண்டு ஆறுதல் உண்மை யாமெனில் உலகர் முன் வருகென உரைப்பர்.
அடியார் அமுது செய்வித்தல் உலகர் உரைப்பர்.
வாழ்த்து சொல்லலாமா? தெரியல.
பாடுங்க.
கண்ணின் புற
பிறவியே
கொண்டு வந்து மனை புகழ்ந்தார் குலாவு பாதம் விளக்கியே மிண்டு காதலின் ஆசனத்திடை வைத்த அர்ச்சனை செய்த பெண் உண்டினாலும் விதத்திலாறு சுவைத்திருந்தனில் ஒப்பிலா அண்டர் நாயகன் தொண்டரிச்சையில் அமுதம் செய்ய அளித்துள்ளார்.
கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்துருகி இல்லா பிழையும் நினையா பிழையும் நின் அஞ்சிடத்தை கொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும்
எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சி ஏகம்பனே.
ஆமா, நடராஜன்.
மன்னர் நந்து வந்து உன்னடியை துதியாத போதிலும் வாஞ்சை இல்லாத போதிலும்
வாழாயமால் கோயில் சுற்றாத போதிலும் வஞ்சமே செய்த போதிலும் மொழிகளை முகணமில்லாமலே பாடினும் மோர்கடேன் முகடாயினும் தேசமே செய்யினும் தேசமே கவரினும் மொழி காமியேயாயினும் பழியன கல்லவோ தாய் தந்தை கல்லவோ பார்த்தவர்கள் சொல்வார்களோ பாரறிய மனைவிக்கு பாதி உலகம் தந்த பாலகனை காக்கொணாதோ எழில் பெரிய அண்டங்கள் அடுக்கா அமைந்த நீ என் குறைகள் தீர்த்தல் பெரிதோ ஈசனே சிவகாமி நேசனே தில்லைவாய் நடராஜனே ஈசனே சிவகாமி நேசனே தில்லைவாய் நடராஜனே. தரம் தரும் கல்வி தரும் தளர்வரியாமணம் தரும் தெய்வம் வடிவம் தரும் நெஞ்சில் மச்சமில்லா இனம் தரும் நல்ல நேரம் தரும் அவன் தரும்
கண்களே.
தெய்வம் பெற்றதாயும் சுருதிகள் படையும் கொழுந்தும் கைகொண்ட வேரும் வழிமலர் பூங்கனியும் கருப்பு சிலையும் பாசாங்குசமும் கையில் அணியும் திருப்புர சுந்தரியாவது அறிந்தனவே. ஆத்தாளை எங்கள வழி அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம் நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்கையில் பாசாங்குசமும் கற்புவிலும் சேர்த்தாளை கண்ணியை தொழுவார் கூறு இல்லையே.
கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் பழுக்கு இல்லாத உடலும் கலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் முடியாத விஜயமும் கோணா கோலம் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பு உதவி பெரிய தொண்டரோடு கூட்டுகின்றார் அலையாடி அழுதும் ஆயிரது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே அமுதேசர் ஒரு பாகம் அகலாத சுபவாணி அருள்வாழி அபிராமியே.
அருள்வாமி அபிராமியே. ஏறுமயிலேறி விளையாடும் ஒன்றை ஈசனுடன் ஞானமொழி பேசிய முகம்
கூறுமணி வாங்கி நின்ற முகம் ஒன்று, குன்றுறவை வாங்கி நின்ற முகம் ஒன்று, ஆறுபது சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் உணர வந்த முகம் ஒன்று, ஆறுமுகமான நீ அருள வேண்டும் ஆதி அருணாச்சலமாய் பெருமானே.
நாள் என் செய்வனிதால் என் சுயமேனை நாடி வந்த தோழி கூற்றன் செய்யும் குமரேசன் இருதாரும் ஜலமும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளில் கடவனுக்கு முன்னே வந்து தோழினே.
உட்காருவீங்களா கொஞ்சம்? இல்லை, எட்டு.
வசனமிகவே திமரவாதி மனது தொழிலாற்றுடையலாதி இசை பயில சடாச்சரமதால் இகபுர சௌபாகிய அருள்வாயி பசுபதி சிவாய் கோணரோடே பயணிகளை வீட்டருள் வேளா அசுரைகளை வாட்டி மிகவாழி அமரசிறை மீட்ட பெருமாய் உருவாய் அருவாய் உளதாய் இளதாய்
வருவாய் வருவாய் அருள்வாய் குமரனே.
அடித்தளந்தோள் வாழ்க முகம் வாழ்க வெற்கை ஊர் தனிவேல் வாழ்க முப்புறம் வாழ்க செவ்வேல் ஏறிய மங்கை வாழ்க யானை நன்கு வாழ்க மாறிலா பள்ளி வாழ்க வாழ்க சீரடியார் வாழ்க சீரடியார் வான்முகில் வழாது பெய்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவில்லா உயிர்கள் வாழ்க.
மாறிலா வாழ்க வாழ்க சீரடியாரெல்லாம் வாழ்க சீரடியாரெல்லாம். மலைவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவில்லா உயிர்கள் வாழ்க.
நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
மேன்மைக்குள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
ஹர நம பார்வதி பதையே. அண்ணாமலைய சிவனே போற்றி. அண்ணாமலை மண்ணா போற்றி. ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி. ஆரோர் அமர்ந்த அரசே போற்றி. திருக்கழிகுன்ற செல்வா போற்றி. எட்டில்லை மண்ணிலுள்ள ஆழி போற்றி. காவாய் கனகத் திரளே போற்றி.
போற்றி போற்றி.
காவாய் கனகத் திரளே போற்றி. காவாய் கனகத் திரளே போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, வள்ளி தெய்வானைக்கு, பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாஸ் சுவாமிகளுக்கு, அருணகிரி ஆனந்த பராபரனுக்கு, அருட்பெருஞ்சோதி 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 அருட்பெருஞ்சோதி. கற்பனை கடந்த ஜோதி.
கருணையே உருவமாகி அற்புதம் போல நீடி அருமறை செல்லம் என்பர யோகமாக திருச்சிற்றம்பலத்தில் நின்று பொன்னிட நடம் செய்கின்ற போற்றி போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
திருச்சிற்றம்பலம்.
நாத பிந்து வேத மந்திர
சொரூபா.
சரி
முடிச்சாச்சு, அப்புறம் என்ன?
நான் ரெடியா எடுத்து வச்சிருக்கேன், நீங்க சொல்லுது. ஐயா, நான் 40 சொல்லிட்டு இருக்கேன்.
முதல்ல நான் வந்து திருப்ப
இந்த அம்மா தராங்க.
பிரவீன்,
இந்த அம்மா தராங்க. பிரவீன் கூப்பிடுறாரு பாரு. புக் எடுத்துன்னு போயிடு.
பிரவீன், இது வாங்கிட்டு போங்க. அங்கே ஒருத்தர் நிக்கிறார்ல.
உன் வாழ்க்கையில் எந்த கஷ்டம் இருந்தாலும் சரி, ஒரு முறை சிவா என்று என்னை மனசார கூப்பிடு. நான் அந்த பிரச்சனையை சரி செய்கிறேன்.
தன்னைத் தவிர வேறு தெய்வங்களை எண்ணக்கூடாது என்பவன் அல்ல. யாரை வணங்கினாலும் அதில் நான் இருப்பேன். அதை மறவாதே.